ஹலோ ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் மஞ்சுமா. கண்டிப்பாக எல்லாருமே ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்புகிற மக்களே. வாங்க, இன்றைக்கி நம்ம வீட்டு சமையல், அதாவது என்ன லஞ்ச் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு தேங்காய் சாதம், தேங்காய் பால் சாதம் செய்ய போகிறோம். அதை எப்படி செய்யலாம், என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சூப்பராக பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் வந்து ரெண்டு கிளாஸ் நம்ம நார்மல் சாதம் வடிப்போம் இல்லையா, வீட்டு அரிசி, ஸோ அதே தான் நான் எடுத்திருக்கேன். ரெண்டு கிளாஸ் ரெண்டு அழகு அரிசி ஊற வச்சுருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் என்னெல்லாம் தேவை அப்படிங்கிறத பார்க்கலாம். அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன், ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன், அதே மாதிரி ரெண்டு வெங்காயம் மட்டும் எடுத்திருக்கேன், தக்காளி வேண்டாம். கருவேப்பிலை கொஞ்சமாக எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் இந்த பட்டை, லவங்கம், ஸ்டார் பூ, இலை இது எல்லாமே எடுத்திருக்கேன். பச்சை மிளகா ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா எடுத்திருக்கேன். அதை வந்து பாதி பாதியாக கட் பண்ணியிருக்கேன். ஸோ காரம் வேணும் அப்படிங்கிறவங்க இன்னும் ரெண்டு கூட அடிஷ்னலாக சேர்த்துக்கலாம். முந்திரி அதே மாதிரிங்க, சோம்பு கொஞ்சம். ஆனால் இந்த முந்திரிக்கு நான் பட்ட பாடு இருக்கே, எடுத்து வச்சேன்னாங்க பேர். பாப்பா இன்னைக்கு ஸ்கூலுக்கு போகாமல் வீட்டில் இருக்கா, எல்லா முந்திரியும் காலியாயிருச்சுங்க தட்டில் வைக்கும் போதே. தேங்காவும் முந்திரியும் சேர்த்து சேர்த்து சாப்பிட்டு முடிச்சிட்டா. ஸோ பரவாயில்ல, அவள் சொன்ன டைலாக்கை கேட்கணுமே நீங்கள். குக்கரில் போட்டாலுமே நாங்கள் தானம்மா சாப்பிட போகிறோம், அதுக்கு நான் இப்போவே சாப்பிட்டுக்கிறேனே அப்படின்னு ஒரு டைலாக் வேறங்க. சரி பரவாயில்ல, குழந்தை ஏதாவது சாப்பிட்டா ஓகேன்னு நானும் கொடுத்துட்டேங்க. சரி வாங்க, அடுத்து நம்ம போய் தேங்காய் பால் எடுக்கிறதுக்கு தேங்காய் வந்து நல்லா ஜார் பண்ணிவிட்டு மிக்சியில் பண்ணிக்கிட்டு வந்துடலாம் வாங்க. ஸோ இப்போ நம்ம வந்து தேங்காய் அரை மூடி நான் போட்டிருந்தேன். சூப்பராக நல்லா சூப் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க, அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அடுத்தது என்னங்க, நம்ம குக்கரை வச்சாச்சு, குக்கர் கிட்ட போகலாம் வாங்க. தேங்காய் பால் அதுக்கு முன்னாடி நான் நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. எவ்வளோ திக்காக சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த தேங்காய் பாலை வயிறு புண்ணு இருக்கவங்க, வயிறு வலிக்குது, அல்சர் இருக்கவங்க காலையில் தினமும் காலையில் வெறும் வயிற்றுல ஒரு அரை கிளாஸ் ஒரு கிளாஸ் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வயிறு சம்பந்தமான எல்லா பிரச்சனையும் சரியாயிடுங்க. சரி வாங்க, நம்ம வந்து அடுத்ததாக நம்ம சமைக்கிறதுக்கு ரெடியாகி போகலாம். குக்கர் வச்சாச்சுங்க. சூப்பரான ஒரு குக்கரை நம்ம வச்சுட்டோம். சூப்பர் விசில், எனக்கு ஒரு நாலு விசில்லே எனக்கு வந்து இது நல்ல பிரியாணி குக் ஆயிருங்க. எனக்கு நாலுங்கிறது ஓவர் தான், மூணு விசில்லே எனக்கு சூப்பராக வந்துடும். வெறும் தேங்காய் பால் சாதம் மட்டும் செஞ்சால் எப்படிங்க? அதுக்குள்ளே நேற்றே போட வேண்டிய மீல் மேக்கர் இது, நம்ம உருளைக்கிழங்கு பொரியலுக்காக. ஸோ இன்றைக்கி கண்டிப்பாக தேங்காய் பால் சாதம்ல போட்டே ஆகணும். என் ஹஸ்பண்ட் பாப்பாவுக்கு எல்லாருக்குமே இந்த மீல் மேக்கர் அப்படின்னா ரொம்பவே பிடிக்குங்க. ஸோ அதையும் இன்றைக்கி ஆட் பண்ணிடலாம் அப்படின்ட்டு என்ன பண்ணியிருந்தேன்னா வேக வச்சு வச்சிருந்தேன். அது குறுக்கில் நம்ம எடுத்திருந்த ரெண்டு வெங்காயம் ரெண்டு உருளைக்கிழங்கு நல்லா கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. ஸோ குக்கரில் நெய் ஊற்றி லைட்டாக தாங்க போடணும். ஏன்னா அது தேங்காய் அப்படிங்கிறதுனால ஆயிலும் சரி நெய் ஆட் பண்ணுறீங்கனாலுமே சரி எதாக இருந்தாலுமே ஒரு ஸ்பூனுக்கு மேலே ஆட் பண்ணாதீங்க. ஏன்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தேங்காவோட அந்த ஆயிலெலாம் சேரும்போது ஒரு சிலருக்கு டைஜஸ்ட் ப்ராப்ளமாக இருக்கும். ஸோ நம்ம கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றியாச்சு. அதுக்கப்புறம் அது கூடவே வந்து நம்ம பிளேட்டில் எடுத்து வச்சுருந்த எல்லா மசாலாஸும் ஆட் பண்ணியாச்சு. இதில் நான் பண்ண ஒரு மிஸ்டேக் என்ன அப்படிங்கிறத சொல்கிறேன் பாருங்கள். எடுத்த உடனே சோம்பு போட்டுட்டேங்க. ஸோ யாரும் அந்த தப்பை பண்ணாதீங்க.
கண்டிப்பாக லாஸ்ட்டாக கொஞ்சம், ஏன்னா நம்ம எண்ணெய் காய வச்ச உடனே சோம்பு போட்டோம் அப்படின்னா டக்குன்னு கொஞ்சம் கருப்பாயிரும். மற்றபடி வேறு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இல்லை எண்ணெய் லைட்டாக தான் காஞ்சிருக்கு அப்படின்னா நீங்கள் ஆஸ் யூஷுவல் நீங்கள் பண்ணுற மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து எல்லாமே ஆட் பண்ணிட்டோம். அதுக்கு அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா வெங்காயம் த வெங்காயம் மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயமும் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த உருளைக்கிழங்கும் நெக்ஸ்ட் ஸ்டெப்பில் ஆட் பண்ணிடலாங்க. ஸோ நான் சொன்ன அந்த சோம்பால் பாருங்கள் கொஞ்சம் கருப்பான மாதிரி இருந்து, பட் இருந்தாலும் ஓகே ஃபைனலில் சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக வாங்க ஃபைனல் பார்ப்போம். இப்போ பாருங்கள், நான் வந்து வெங்காயமும் உருளைக்கிழங்கும் ஆட் பண்ணிட்டேன். வேக வச்சு வச்சுருந்த மீன் மேக்கரையும் கூடவே ஆட் பண்ணிக்கிட்டேன். ஸோ உப்பு போட்டுட்டு இப்போ நம்ம இதை வந்து நல்லா கலரி விட்டுறலாங்க. உப்பு ஆட் பண்ணிக்கிறேன், கல் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிக்கிட்டோம். தேங்காய் பாலும் நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இந்த ஆழாக்கில் தாங்க அரிசி ரெண்டு போட்டிருந்தேன். அப்போ தேங்காய் பால் தண்ணி நான் வந்து இதில் நாலு வச்சா தான் எனக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா ஒன் பை டூ அப்படின்னு நம்ம எப்போவுமே வைப்போம். ஒரு கிளாஸ்க்கு ரெண்டு கிளாஸ் அப்படின்னு வைக்கணும். அப்படி வச்சா தான் நமக்கு அரிசி நல்லா சூப்பராக குக் ஆகும். அது இல்லாமல் நம்ம வந்து இதில் மீன் மேக்கரும் உருளைக்கிழங்கும் போட்டிருக்கிறதுனால சூப்பராக வேகணும் இல்லையா, அதனால் ஒரு கிளாஸ் அரிசிக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி அப்படிங்கிற மெஷர்மெண்ட்டில் வச்சுருக்கேன். ஸோ இப்போ அரிசியும் ஆட் பண்ண போகிறோம். இப்போ வந்து குக்கரை தம் பண்ணி வச்சிடலாம். ஆல்மோஸ்ட் குக்கர் ஒரு மூணு விசில் தாங்க எனக்கு இந்த குக்கரில் சூப்பராக எனக்கு விசில் வந்துருச்சு அப்படின்னோடனே ஃபைனல் அவுட்புட் நீங்களே பார்ப்பீங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருந்தது. இதுக்கு சைட் டிஷ் இந்த கேப்பில் இதுக்கப்புறம் தாங்க நான் இதுக்கு சைட் டிஷ்ஷே செய்ய ஸ்டார்ட் பண்ணேன். ரொம்பவுமே சூப்பரான சைட் டிஷ், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சைட் டிஷ். மறக்காமல் நீங்கள் பண்ணி கொடுங்க. அடுத்த வீடியோவில் சைட் டிஷ்க்கான ஃபுல் ரெசிபி வீடியோ நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேங்க. தேங்காய் பால் சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு மூணே விசிலில். சாதம் ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. ரொம்ப குழையெல்லாம் இல்லை, நீட் நீட்டாக ரொம்ப அழகாக இருந்தது. கொஞ்சம் ஆற விட்டு எடுத்தோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதுக்கு சைட் டிஷ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய், அதாவது நம்ம ஸ்வீட் கத்திரிக்காய் பச்சடி தான் பண்ணியிருந்தேங்க. இப்போ பிளேட்டில் வச்சுருப்பேன். இதுதாங்க நம்மளோட ஃபைனல். எப்படி இருக்குது நம்மளோட இன்றைக்கி லஞ்ச் காம்போ அப்படின்ட்டு மறக்காமல் சொல்லுங்கள் மக்களே. இந்த வீடியோ பார்த்துருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களும் மஞ்சுமாவுக்கு மறக்காமல் லைக் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.